தமிழகத்துல பல்வேறு மாவட்டத்துல விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. ஏற்கனவே இதை குறித்து நம்ம சொல்லியிருந்தோம், கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும்னு. கடலோர மாவட்டத்துல, உள் மாவட்டங்கள்ல, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் அடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க, சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போகாதீங்க. மழை பொழிவு தொடர்ந்து தமிழகத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. 6 முதல் 7 மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையானது பதிவாகும். எங்கெல்லாம் இந்த மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். எல்லாருமே லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ண மாட்டீங்க. அதனால எல்லாருமே இந்த லைக் பட்டனை கொஞ்சம் மறக்காம கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு. அது எதுக்காக இருக்கு அப்படின்னா, வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல நம்ம மழை அறிவிப்புகள் கொடுக்கிறோமோ அந்த அறிவிப்புகள்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக தெரிய வரும். அதுக்காக தான் அந்த சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு அறிவிப்புகளும் உங்களுக்கு சீக்கிரத்துல தெரிய வரும். அது மட்டும் இல்லைங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு மொபைல் ஃபோன்ல நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதும் வரக்கூடும். அடுத்ததான் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா நீங்க மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க, அவங்களும் கொஞ்சம் பார்க்கட்டும். மிக கனமழை எங்கெல்லாம் இருக்கு, கனமழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மழை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினங்கள் வரைக்கும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்க போகுது. உஷாரா இருந்துக்கோங்க. பெரும்பாலும் மாலை நேரங்களுக்கு பிறகே இந்த மழை பொழிவு ஆரம்பிக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும் ஒரு சில மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையாக பதிவாகும். சரிங்க, இந்த மிக கனமழை இனிமே எங்க பெய்ய போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே சென்னை, செங்கல்பட்டுலாம் வந்து 8 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர்லாம் வந்து கடந்த நாட்கள்ல பதிவானதை பார்த்தோம். அதை பத்தி நம்மளும் சொல்லியிருந்தோம். நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருந்தது. இப்போ வரும் நாட்கள்ல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய போகுது. உதாரணமாக நீலகிரி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேற்கு பகுதிகளிலும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழையானது இருக்க போகுது. பல இடங்கள்ல, அதாவது நிறைய பகுதிகளில் மிக கடுமையான கனமழையும் பதிவாகும். மாலை, இரவு மற்றும் நள்ளிரவுல பலத்த மழை எதிர்பாருங்க. நீலகிரி மற்றும் கோவையில் கனமுதல் மிக கனமழையும், அதே போல தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும். தேனி மற்றும் தென்காசியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் எல்லா பகுதிகளும், அதாவது மலைப்பகுதி மட்டும் அப்படிங்கிறது இல்லை, மாவட்டத்தில் எல்லா பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை மிரட்ட ஆரம்பிக்கும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழையானது தீவிரமடைகிறது நம்ம பார்க்க முடியும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாகும்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை இன்று வரைக்கும் பதிவாகும். நாளைய தினத்திலிருந்து படிப்படியாக மழையினுடைய தீவிரம் கணிசமாக குறைய ஆரம்பிச்சிடும். சென்னையில் இதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். லேசான மழை, மிதமான மழை தான் பெய்ய போகுது. இன்று ஒரு நாள் மட்டும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. இரவு நள்ளிரவு நேரங்களிலும். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய வட தமிழக உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கனமழை வெளுத்து வாங்கும். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையுமாக காணப்படும். உள் மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். 24 மணி நேரமும் வட தமிழ்நாட்டில் இனிமேல் நமக்கு மழையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு கொஞ்ச நேரம் மட்டுமே நமக்கு மழை இருக்கும். ஆனாலும் அது ஒரு கனமழையாக பதிவாக வாய்ப்பு. ஏன்னா உள் மாவட்டங்களிலும் பகுதியாக விட்டு விட்டு மட்டுமே நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பார்ப்புகள் இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் இனி வரும் நேரங்கள் மற்றும் நாட்களில் பகுதியாக பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரை ஆங்காங்கே பெய்யக்கூடும். ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள். அடுத்ததாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை மட்டுமே எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் வருமான்னு கேட்குறீங்க. ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. அதி கனமழையும் நமக்கு கிடையாது. மிக கனமழை எச்சரிக்கை அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கு தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீலகிரி, கோவை மக்கள் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகக்கூடும். அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை மேலும் தீவிரமடைய போகுது. தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக பகுதியாக கனமழை கிடைக்கும். விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கையில் பகுதியாக கனமழை பதிவாகும். பெரும்பாலும் லேசான மழை மற்றும் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ தென் மாவட்ட பகுதிகளில் குறிப்பிட்ட 3 மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை அப்படிங்கிறதை நம்ம எதிர்பார்க்க முடியும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் இந்த 3 மாவட்டத்தில் தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கு. மற்றபடி மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்தில் பகுதியாகவே நமக்கு மழை வாய்ப்புகள் பதிவாகக்கூடும். மிதமான மழை எதிர்பாருங்க.
அடுத்ததாக தென் மாவட்டங்களை அடுத்து டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கணும். ஏன்னா டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக வானிலை அறிவிப்புகளில் தொடர்ந்து நம்ம அறிவிச்சிருக்கிறோம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். டெல்டாவிலுமே கூட மிக கனமழை புரட்டி போடாது, ஓரளவுக்கு மிதமான மழை பரவலாக பெய்து கொண்டே இருக்கும், அவ்வப்போது விட்டு விட்டு சில நேரங்களில் மட்டும். ஏன்னா இப்போ நிறைய மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கடலோர மாவட்டங்கள், அதே மாதிரி உள் மாவட்டத்தில் சில இடங்கள், டெல்டா மாவட்டங்களில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பரவலாக மழை பெய்ய தொடங்கி விட்டதை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு இது போல நமக்கு பகுதியாக மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாகும். ஜூலை 24, 25க்கு பிறகு மழை வாய்ப்பு நமக்கு மறுபடியும் குறைய போகுது. அது வரைக்கும் பகுதியாக விட்டு விட்டு தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த தேதிகள் நம்ம பார்க்க போகிறோம். ஏதோ இன்னைக்கு இந்த ஒரு நாள் மட்டுமே நமக்கு மழை பதிவாகும் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் ஆகஸ்ட் மாதம் இருக்குது, செப்டம்பர் மாதங்கள், இன்னும் அடுத்து வரக்கூடிய 2 மாதங்களும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமாக போகுது. அப்போது இன்னும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு, இதை விட இன்னும் மிக தீவிரமான மழையெல்லாம் வரப்போகுது. ஏற்கனவே வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாகி கடலே ரொம்ப சீற்றமாக இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் கடல் சீற்றம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. நிறைய இடங்கள்ல காற்றுடைய வேகத்தன்மை அதிகரிச்சிருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் நிறைய இடங்களில் காற்றுடைய வேகத்தன்மை அதிகரிச்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய 72 மணி நேரத்திற்கு அந்த வங்கக்கடல், அதாவது 3 நாட்களுக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சற்று காற்றுடைய வேகத்தன்மை அதிகமாகவே இருக்கும். 60லேருந்து 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த காற்று வீச வாய்ப்பு இருக்கு. மீனவர்களுக்கும் தொடர்ந்து நம்ம எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் டெல்டா பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டுமே எதிர்பாருங்க நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு வானிலை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னா தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.